ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து செங்கனி மீன் தான், மீன் குழம்பு தான் மண் அடுப்பில் வந்து செய்ய போகிறோம். மண் அடுப்பில், சிமெண்ட் அடுப்பு தான், வெளியே விறகு அடுப்பில் செய்ய போகிறோம். சரி வாங்க எப்படிலாம் செய்யலாம், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் லைட்டாக ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனோடனே நம்ம வந்து தாளிப்பு வடகம் எடுத்து வச்சுருக்கோம். இதுதான் தாளிப்பு வடகம். இது சூப்பர் மார்க்கெட்டு, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லாம் வந்து கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கதா பார்த்து வாங்கிக்கோங்க. இது கூட வந்து 2 பச்சை மிளகாவை இப்படி ஒடிச்சு ஒடிச்சு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் வந்து உருவி போட்டுக்கலாம். இது கூட ஒரு 10 பல்லு பூண்டை நசுக்கி நல்லா தச்சுட்டு நச்சுட்டு எடுத்துருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்றே ஒன்று எடுத்திருக்கேன், அதையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் பூண்டு எல்லாமே சூப்பராக வந்து வதங்கிடுச்சு. 2 தக்காளி நல்லா குட்டி தக்காளியாக 2 தக்காளி பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட கொஞ்சோண்டு மல்லி தலையும் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் போட்டு இப்போ நம்ம வதக்கிக்கலாம். வந்து ஒரு லெமன் சைஸுக்கு எடுத்த புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கோம். புளி தண்ணியை தான் இப்போ நம்ம வந்து அந்த தண்ணியை வந்து உள்ளே சேர்த்துடலாம். தண்ணி உள்ளே சேர்த்தாச்சு. இது கூட இப்போ நம்ம வந்து தூளெல்லாம் என்னென்ன தூள் கலக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். என்னென்ன தூளுன்னு பார்க்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள், 2.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு வந்து எடுத்திருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே உள்ளே போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம மீன் குழம்பு பவுடரும் சேர்க்க போகிறோம். அதை எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ மீன் குழம்பு பவுட்ரு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். மீன் குழம்பு பவுட்ரு வந்து 2 ஸ்பூன் சேர்த்தாச்சு. இது இப்போ நல்லா கொதி வரட்டும். நல்லா ஒரு பச்சை வாசனை போய் மசாலா தூளெல்லாம் போய் கொதிச்சிச்சுன்னா நம்ம வந்து மீன் சேர்க்கையில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட குழம்பு வந்து நல்லா தலை தலன்னு ஒரு 10 நிமிஷம் வந்து கொதிக்க விட்டுட்டேன். இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் நல்லா கொதிக்கணும். கொதிக்க விட்டி தான் நம்ம வந்து மீன் போடணும். மீன் போட்டுமே இந்த மாதிரி கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து இறக்கி வைக்கணும். ரொம்ப நேரம் கொதிக்க விட்டிங்க அப்படின்னா மீன் வந்து கரைஞ்சி போயிடும். உங்களுக்குலாம் என்னென்ன மீன் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் வந்து கொடுவா மீனுங்கிற மீன் தான் பிடிக்கும். இந்த தடவை அந்த மீன் கிடைக்கல, அதனால் எடுத்திருக்கோம். ஓகே, அவ்வளோதான் நம்மளோட மீன் குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.